ஒரு நல்ல தலைவலி அப்படின்னு சொல்லும் சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தளவு. பிளேயர்ஸ் எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் இருக்காங்க, ஏராளமான பிளேயர்ஸ். இதே வந்து நானே போன சீசன் போலிங் அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கன்சர்ன்டா ஒரு கன்சர்னா இருந்தது. பட் அந்த அளவுக்கு tried and tested bowling attack இல்லாமே செம்ம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க போலர்ஸ் எல்லாருமே. அது நீங்க ஒரு துஷார் தேஷ்பாண்டே எடுத்துக்கோங்க, ஷார்துல் தாக்கூர் ஆஃப் கோர்ஸ், அதில் ஒரு முகேஷ் சௌத்ரி, பத்திரானா அவர் தான் வந்து போன சீசன் விளையாட்டாரு, கலக்கினார். அதுக்கப்புறம் மற்ற ஃபார்மேட்ல பெருசா அவர் தெரிக்கல. பட் நீங்க இந்த ஒரு போலிங் நீங்க எடுத்து பார்த்தாலே ஒரு நல்ல பேலன்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது இல்லையா நானி? அது வந்து பேஸா பேஸா இருந்தாலும் சரி, ஸ்பின்னா இருந்தாலும் சரி, ஒரு Mitchell Santner, of course Rachin Ravindra bowl பண்ணலாம், ரவீந்திர ஜடேஜா, நிறைய லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸும் ஃப்ரேல இருக்காங்க. ஸோ ஓவரால் ஒரு நல்ல பேலன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா போலிங்லயும்?
செம்ம பேலன்ஸ் இருக்கு. லாஸ்ட் இயரோட பெட்டர் பேலன்ஸ். முகேஷ் சௌத்ரி வேற இந்த லெஃப்ட் ஆர்ம் சீமர், அவர் வேற உள்ள வந்துட்டாரு. பத்திரனா முஸ்டபிசூர் இருக்காரு. அவர் தவிர பாத்தீங்கன்னா நீங்க எனி கிவன் லெவன்ல சிஎஸ்கேக்கு எட்டு போலிங் ஆப்ஷன் இருக்குங்க. நீங்க மூணே மூணு பேர் தான் போலிங் போடாத. ரஹானே போலிங் போட மாட்டாரு, தோனி போட மாட்டாரு, மேபி இன்னும் யாருன்னா ஒருத்தர் போட மாட்டாரு. மிச்சல் கூட வந்து பாலை போ நல்லா போடுவாரு. ஸோ இதுதான் இருக்கு. இந்த போலிங்கை வச்சு நான் இவங்க வந்து டெஃபினெட்லி வந்து they can do. And then impact player rule இருக்கு. ஸோ அதுக்கு ஏத்தால் போல நீங்க ஆட வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த bowling is balanced and lot of allrounders. Jadeja இருக்காரு, செஹர் இருக்காரு, தி- ஷார்துல் தாக்கூர் இருக்காரு. ஸோ இவங்க மூணு ஆல்ரவுண்டர்ஸ் பிளஸ் முகேஷ் சௌத்ரி, தீக்ஷனா, பத்திரனா, முஸ்டபிசூர். இதுக்கு மேல என்னங்க வேணும்? டுவெண்ட்டி ஓவர்ஸ் போட போறதுங்க. அதுல ரச்சின் ரவீந்திரா அவர் வேற ஒரு மூணு ஓவர் போடுவாரு ஹோம் கேம்ஸ்ல. எட்டு போலிங் ஆப்ஷன், செம போலிங் இருக்கு.